ஹாய், கிராமப்புறங்கள்ல நிறைய வித்தியாசமான சடங்குகள் செய்யற கோவில்கள்ல இந்த கோவிலும் ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயில். மணப்பாறையில வீராப்பூர்ல இருக்கிற பொன்னர் சங்கர் கோயில். பல ஊர்கள்ல இருந்து மக்கள் கூட்டம் கூட்டமா வந்து இங்கே தங்களுடைய பிரார்த்தனைகளை வச்சிட்டு இருக்காங்க. ஆட்டம் பாட்டம் நாடகம் இப்படின்னு திருவிழா களை கட்டி இருக்கிற இங்கே சிறப்பான ஒரு நிகழ்வே என்னன்னா படுகளம். எல்லா கோவில்கள்லயும் பெண்களுக்கு தானே அதிகமா சாமி வந்து ஆடும். இந்த கோவில்ல ஆண்களுக்கு சாமி வந்து ஆடி மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. நைட்டு பத்து மணிக்கு சாமி வந்து மயக்கம் போட்டு விழுந்தவங்க கூட காலையில மூணு மணி வரைக்குமே அப்படியே இறந்த நிலைமையிலே இருக்கிற மாதிரி இருப்பாங்க. காலையில மூணு மணிக்கு ஒரு சின்ன பொண்ணு மேல அருள் வந்து அந்த கோவில் தீர்த்தத்தை எடுத்து ஒவ்வொருத்தர் மேல தெறிக்கும் பொழுதும் அத்தனை பேரும் மீண்டும் உயிர் பெற்று எழுகிற இந்த நிகழ்வுக்கு பேரு தான் படுகளம். கேட்கவே வித்தியாசமா இருக்குல்ல? இப்ப இந்த கோவிலோட சிறப்புகளை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா இல்ல பொன்னர் சங்கர்களை பத்தி மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்களுடைய ஸ்டோரியை யூடியூப்ல சர்ச் பண்ணி பாருங்க. இல்ல கிராமப்புறங்கள்ல இருக்கிற நாடகங்கள்ல பாத்தீங்கன்னாலும் முழுசா தெரியும். இப்ப நான் ஷார்ட்டா தான் சொல்லியிருக்கேன்.